நாலுல ஒரு மடங்கு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் of சர்க்கரை நோயாளிகள் இந்தியாவில் மட்டுமே இருக்கு.
ஓகே.
இந்தியாவே சர்க்கரை நோயின் தலைநகரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்தியாவில் சர்க்கரை நோய் மிக மிக அதிகமாக போகுது.
பாருங்க.
முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ நம்ம சாப்பிடல.
கண்டிப்பா.
நம்ம பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள் எல்லாமே நம்மளோட ஹெல்த்துக்கு எதிராக மாறிட்டு வருது. அப்போது சர்க்கரை நோயோட அவங்க ரொம்ப நாள் வாழ வேண்டி வருது. அப்போது ரொம்ப நாள் போகும்போது அவங்களுக்கு பின்விளைவுகள் ஏற்படுது. இப்போ மேலேருந்து எடுத்துட்டோம்னா தலையில், மூளையில் ப்ராப்ளம் வரலாம், கண் பார்வையில் ப்ராப்ளம் வரலாம், இருதயத்தில் ப்ராப்ளம் வரலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு புகைப்பிடித்தல் மிக மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும்.
ஓகே.
அதுலேயும் கால் புண்ணை பொறுத்த வரையில பண்ணவே கூடாது.
Okay sir. அதேமாதிரி சுகர் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாது சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உண்மையே அது உண்மைனா என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடலாம், என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் தவிர்க்கலாம் சார்? Okay sir. இந்த மாதிரி சுகர் diabetes பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ட் கொடுப்பேன், ஃபுட் சார்ட் கொடுப்பேன்னா என்ன சார் கொடுப்பீங்க நீங்கள்? ரிஃப்ளெக்ட் நேயர் வணக்கம். இன்று நம்மோடு Doctor சங்கர் அவர்கள் தான் இணைந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சர்க்கரை நோய் இந்தியாவில் எந்த அளவுக்கு இருக்குது சார்? எந்த நிலைமையில இருக்குது சார்?
இப்போ உலகத்திலே இந்தியாவில தான் சர்க்கரை நோயாளியோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக கூடிட்டு இருக்கு. மொத்தத்தில் உலகத்தில் ஒரு இருக்கிறதுல நாலுல ஒரு மடங்கு, Twenty five percentage of சர்க்கரை நோயாளிகள் இந்தியாவில் மட்டுமே இருக்காங்க.
okay.
இப்போது குழந்தைங்களுக்கு உள்ள சர்க்கரை நோயாளிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா உலகத்தில் யூஎஸ்ஏக்கு அடுத்தால இந்தியாவில் தான் நிறைய சின்ன பிள்ளைங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது.
ஓகே.
ஸோ இதை வச்சுட்டு இப்போது இந்தியாவே சர்க்கரை நோயின் தலைநகரம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்தியாவில் சர்க்கரை நோய் மிக மிக அதிகமாக கூடிட்டு.
பாருங்க. இந்தியாவில் இந்த அளவுக்கு சர்க்கரை நோய் தீவிரம் அதிகமாக வர்றதுக்கு என்ன சார் காரணம்? எப்படி சார் இப்படி ஆச்சு?
நம்மளோட நடைமுறை வழக்கங்களில் ஏற்பட மிகப்பெரிய மாற்றம். நம்ம முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ நம்ம சாப்பிடல.
கண்டிப்பாக.
நம்ம பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள் எல்லாமே நம்மளோட ஹெல்த்துக்கு எதிராக மாறிட்டு வருது. நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட், ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, இது நமக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
அதே சமயம் மிக மிக தேவையான நடைப்பழக்கங்கள், வெளியில் போய் உலாவுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, வீட்டில் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக குறைஞ்சி அதனால சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக கூடுது.
ம். ம். Okay sir. இந்த மாதிரி சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு என்னென்ன விளைவுகள், என்னென்ன டிசீஸ், என்னென்ன நோயெல்லாம் வரும் சார்?
இப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்த மருத்துவ முறை இருக்கிறதுனால அவங்களோட ஆயுட்காலம் வந்து ரொம்ப அதிகமாகுது.
ம். ஓகே.
அப்போது சர்க்கரை நோயோட அவங்க ரொம்ப நாள் வாழ வேண்டி வருது. அப்போது ரொம்ப நாள் போகும்போது அவங்களுக்கு பின்விளைவுகள் ஏற்படுது. இப்போ மேலேருந்து எடுத்துட்டோம்னா தலையில் மூளையில் ப்ராப்ளம் வரலாம், கண் பார்வையில் ப்ராப்ளம் வரலாம், இருதயத்தில் ப்ராப்ளம் வரலாம், கிட்னியில் ப்ராப்ளம் வரலாம், கால் பாதத்தில் ப்ராப்ளம் வரலாம்.
ஓகே.
அந்த கால் பாதம் ப்ராப்ளத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆமாம் சார். நானுமே வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சர்க்கரை நோயில பாதிக்கப்பட்டவங்க காலில் தான் நிறைய பிரச்சனை வரும். புண்ணு வரும் ஆட்டோமேட்டிக்காக. சின்னதாக அடிபட்டாலுமே உடனே சரியாகாது. அந்த மாதிரி இரு அந்த சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு அந்த மாதிரி புண்ணு வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன முறையெல்லாம் சார் பண்ணலாம்? எப்படி பாதுகாக்கலாம் அவங்கள?
இப்போ ஏன் அவங்களுக்கு புண்ணு சீக்கிரம் வருது, இல்லை அப்படி வர புண்ணு ஏன் ஆற மாட்டேங்குன்னா, ரத்தத்தில் சர்க்கரை அளவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால புண்ணு வந்து ஆறதுக்கு லேட் ஆகலாம்.
ம். ஓகே.
இல்லை தொடர்ச்சியாக சர்க்கரை நோய் கூட இருக்கிறவங்களுக்கு நரம்பு பாதிப்பு காலில் வரும், அதனால புண்ணு ஆறாமல் இருக்கலாம். இல்லை நரம்பு பாதிப்புனால அவங்களுக்கு காலில் உணர்ச்சி கம்மியாக இருக்கும், அப்போ புண்ணு இருக்கிறதே தெரியாது.
ம்.
அப்படியே புண்ணு வந்துச்சுன்னா அதை கண்டுபிடிக்காம லேட்டாக தான் கண்டுபிடிப்பாங்க, இதனால வரலாம்.
ஓகே.
இல்லை தொடர்ச்சியாக சர்க்கரை அளவு கூட இருக்கிறதுனால அவங்களோட கால் பாதத்தில் உள்ள இரத்த குழாய்கள் பாதிப்படையும்.
ஓகே.
ஸோ கால் பாதத்துக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காமலும் புண்ணு ஆறுறதுக்கு லேட் ஆகலாம்.
Okay sir.
இதில் எல்லாமே முறையான சிகிச்சை எடுக்காமலும் தொடர்ச்சியாக சர்க்கரை அளவை குறைக்காமலும் இருக்கிறதுனால வர விளைவுகள்.
புரியுது.
கரெக்டாக சர்க்கரை நோயை கண்ட்ரோலில் வச்சுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எந்த புண்ணு வந்தாலும் சீக்கிரமே ஆறும், கம்ப்ளீட்டாக குணமும் ஆயிடும்.
ஓகே. இப்போது சர்க்கரை நோய் எனக்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு காலில் புண்ணு வந்துடுச்சு. அந்த புண்ணை நான் எப்படி வந்து சரி பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? வராமல் இருக்கிறதுக்கு, அந்த பெருசாகாமல் இருக்கிறதுக்கு.
இப்போ ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். ஒன்று, வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பார்க்கணும், வீட்டுக்குள்ளே என்ன பண்ணணும்.
ம்.
கண்டிப்பாக வெறும் காலுடன் நடக்கக்கூடாது.
ஓகே.
வீட்டுக்குள்ளேயுமே கண்டிப்பாக சப்பல் போட்டு தான் நடக்கணும்.
ம். ஓகே.
வெளியில் போகும்போது ஷூ இல்லை சப்பல் போட்டிருக்கணும். இதில் வந்து முக்கியம், கோயிலில் போகும்போது கூட செருப்பு போட முடியாதுனாலும் டெம்பிள் சாக்ஸ்ன்னு வந்திருக்கு, அதை போட்டு நடந்தோன்னா கோயிலுக்குள்ளே போய் நம்ம காலில் புண்ணு வராமல் தடுக்கலாம்.
ஓகே.
இப்போது
ஆனால் நம்ம அந்த காலத்துலலாம் வெறும் காலோட விளையாடுவோம், நடப் நடப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் தேவைப்படுதா சார்? கண்டிப்பாக
அந்த காலத்தில் இவ்வளோ தூரம் சர்க்கரை நோய் இல்லை.
இல்லை.
அந்த காலத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக வெளியில் போகிறது இந்த அளவுக்கு கிடையாது. இப்போ நம்ம ட்ராவல் மோடு கூடிருச்சு, நம்ம ஸ்போர்ட்ஸ் சேஞ்ச் ஆயிருச்சு.
ம். ம். கண்டிப்பாக.
அதனால நமக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
புரியுது.
முதல்ல வெறும் காலுடன் நடக்கக்கூடாது. அடுத்தல டெய்லி கால் பாதத்தை குளித்த பிறகு நம்ம செக் பண்ணணும்.
ம்.
எத்தனை பேர் நம்ம செக் பண்ணுறோம்?
கரெக்ட்.
முகத்தை கண்ணாடியில் பார்க்கறது எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி கால் பாதத்தை பார்க்கணும்.
ம்.
ஒருவேளை சுகர் பேஷண்ட்டு குனிஞ்சு பார்க்க முடியலையா, ஒரு கண்ணாடி கால் பாதத்துக்குன்னே கண்ணாடி வாங்கி வீட்டில் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சு நம்ம கால் பாதத்தை அதில் செக் பண்ணணும்.
ஓகே.
இது ரெண்டு. மூணாவது, சின்ன புண்ணு வந்தாலும் அதை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். அது இந்த மூணு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
நாலாவது, கால் நகத்தை நம்ம வெட்டுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஓகே.
நம்ம கேர்லெஸ்ஸாக வெட்டும்போது அதில் ஒரு சின்ன புண்ணு வந்தால் அது ஆறாமல் போகலாம்.
ம்.
இல்லை நகத்தை கேர் பண்ணாமலே விட்டு நகம் பெருசானா அடுத்த கால் விரல்ல இடித்து புண்ணு வரலாம். இல்லை அதில் நம்ம ட்ரெஸ் மாட்டி கீழே விழுந்து புண்ணு வரலாம்.
ஓகே. ம்.
இல்லை அடுத்த காலில் போய் இது குத்தி கூட புண்ணு வரலாம்.
ஓகே.
இன்னொன்று, ஸ்மோக்கிங்.
ம்.
சர்க்கரை நோயாளிகளுக்கு புகைப்பிடித்தல் மிக மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும்.
ஓகே.
அதுலேயும் கால் புண்ணை பொறுத்த வரையில் பண்ணவே கூடாது.
புரியுது.
ஸ்மோக்கிங் பண்ணாதீங்க. இல்லை சர்க்கரை நோயாளிகள் வந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கோமா, கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணால் கால் புண்ணை தடுக்கலாம். இல்லை வந்த புண்ணை சீக்கிரமே ஆற வைக்கலாம்.
Okay sir. இந்த மாரி புண்ணு இருக்கிறதுக்கு என்னென்ன டெஸ்ட் எடுத்து தெரிஞ்சுக்கலாம் சார் நம்ப?
இப்போ காலில் புண்ணு வர்றதை பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
வீட்டில் ஒரு காலில் நம்ம பாதத்தை செக் பண்ணும்போது ஒரு இடம் சிவப்பாக இருக்குது, இல்லை ஒரு இடத்துல கொப்பளம் இருக்குது, இல்லை ஒரு இடம் லேசாக வீங்கி இருக்குது, இல்லை ஒரு சின்ன கிராக் இருக்குது, இல்லை நம்ம கால் ஆணி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாவே முடிவு பண்ணிக்குவோம், இல்லை கால் கொப்பளம்னு முடிவு பண்ணுவோம்.
ஆமா. ம். ஆமா.
இது எல்லாமே பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறது. இல்லையா நம்ம கால் ஷேப் மாறி இருக்கு, இல்லை கால் தோலோட கலர் மாறி இருக்கு, இப்படி எதுவும் இருந்துன்னா எந்த டெஸ்ட்டுமே தேவையில்லை. நீங்களே அதுக்கு தேவையான மருத்துவரை போய் பார்த்துக்கலாம். இப்போ அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சுன்னா அதுக்குன்னு சி நிறைய செக்கப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
சிம்பிளான முதல்ல பார்க்க போகிறது சுகர் லெவல், அது கூட இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அடுத்தால எக்ஸ்ரே எடுத்து கால் பாதத்தில் இருக்க எலும்புகளில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்ப்பாங்க.
ஓகே. புண்ணுலேருந்து ஊடுருவி எலும்புக்குள்ள போயிருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க.
ஆமாம். இதுக்கு அடுத்த கட்டமாக கால் நரம்பு திறன் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு கொஞ்சம் டெஸ்ட் இருக்கு.
ஓகே.
இப்போ காலில் தொடுற உணர்ச்சி நல்லா இருக்கான்னா விரலை வச்சு தொட வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இல்லை டென் கிராம் மோனோஃபிலமெண்ட்னு ஒரு டெஸ்ட், அதை வச்சு கால் பாதத்தை தொடும் பொழுது குறிப்பிட்ட இடங்களில் தொடும் பொழுது கால் நரம்பு திறன் பாதிப்பாயிருக்கான்னு பார்க்கலாம்.
ஓகே. ஓகே. அது என்ன டெஸ்ட்?
அதாவது மோனோஃபிலமெண்ட் டென் கிராம்னு ஒரு சாதாரண ஒரு ஃபைபர் இருக்குது. அதை காலில் ஒரு பத்து பாதத்தில் பத்து இடங்களை அழுத்தி பார்க்கும்போது அது வளையிற லெவலில் நம்ம ப்ரெஷர் கொடுத்தா நோயாளிகள்னால அதை உணர முடிந்தால் அவங்க கால் பாத உணர்ச்சி நல்லா இருக்கு.
ஓகே.
இதுக்கப்புறம் பயோதிசியோமெட்ரி அப்படின்னு சொல்லி கால் பாதத்தின் நரம்பை பரிசோதிக்கிறதுக்கு தனியாக டெஸ்ட். அதுக்கப்புறம் பீடோகிராம், நம்ம கால் பாதத்தில் இருக்க ப்ரெஷர் லெவல் நம்ம நடக்கும் பொழுது எப்படி தரையில் படுதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக போடோகிராம்னு இருக்குது.
ஓகே.
நம்ம நடக்கும்போது நம்ம கால் பாதத்தில் உள்ள ப்ரெஷரை அது ஒரு டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிச்சி சாஃப்ட்வேர் மூலமாக கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணோம்னா, ஆமாம், அப்போது எந்த இடத்துல கால் பாதத்தில் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுதுன்னு அது நமக்கு அந்த டெஸ்ட்டில் தெரியும் போது அந்த ப்ரெஷர் பாயிண்டில் நமக்கு புண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
நார்மலா நடக்கிறதுக்கும் எப்படி இருக்கும்? இந்த மாரி வந்தா நடக்கிறதுக்கும் எப்படி இருக்கும்? ஓகே,
ஸோ அதுக்கு தக்கன நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் டாப்ளர் ஸ்கேன், ஹேண்ட் டாப்லர்னு சொல்லி கால் ரத்த ஓட்டம் செக் பண்ணுவாங்க.
ஓகே.
கால் விரலில் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கா, பாதத்தில் நல்லா இருக்கா, அதில் ப்ராப்ளம் இருக்குன்னு டவுட் பண்ணால் அதுக்கு டாப்ளர் ஸ்கேன் இருக்குது. அதுலேயும் ரத்த குழாய் அடைப்பு இருக்குன்னு பண்ணால் அதுக்கு சி சிடி ஆன்ஜியோ அப்படிங்கிற டெஸ்ட்.
ம்.
இதெல்லாம் தாண்டி உள்ள இன்ஃபெக்ஷன் இருக்க பார்க்குறதுக்காக வந்து நம்ம கல்ச்சர் டெஸ்ட் எடுத்து பார்க்குறது, சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ, சீரியலாக டெஸ்ட் எல் ஒரு சின்ன லெவல்லேருந்து கடைசி லெவலில் வர நிறைய டெஸ்ட் இருக்குது. நமக்கு எந்த லெவலில் தேவையோ அந்த லெவலோட தேவைப்பட்ட பரிசோதனை பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
Okay sir. அதேமாரி சுகர் அ இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாது சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உண்மையே அது உண்மைனா என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடலாம்? என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் தவிர்க்கலாம் சார்?
இப்போது எல்லா பழங்கள்லையுமே சர்க்கரை இருக்குது, மாவுச்சத்து இருக்குது.
ம்.
ஸோ அவங்கவுங்க சுகர் லெவலுக்கு Doctor செக் பண்ணி எந்த பழங்கள் சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. ஜெனரலாக பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து நிறைய இருக்கிற பழங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம். ஓகே.
அதுக்கப்புறம் புளிப்பு சேர்ந்த பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெர்ரிஸ் சாப்பிட்டுக்கலாம், கொய்யா பழம் சாப்பிட்டுக்கலாம். எந்த பழமுமே சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது. ஆனால் நம்ம சொன்னோன்னா வாழைப்பழம் சாப்பிடலான்னா டெய்லி ரெண்டு பழம் சாப்பிட்டா கண்டிப்பாக சுகர் கூடும்.
புரியுது.
அதனால ஒவ்வொரு பேஷண்ட் ஸ்பெசிஃபிக்காக அந்தந்த பேஷண்ட்டுக்கு செக் பண்ணி எடுக்கலாம். எதுவுமே எந்த பழத்தையுமே ஜாஸ்தியாக சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக சர்க்கரை நோய் கூட தான்.
Okay sir. இந்த மாரி சுகர் அ diabetes பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ட் குடுப்பேன், ஃபுட் சார்ட் குடுப்பேன்னா என்ன சார் குடுப்பீங்க நீங்க?
இப்போ ஜெனரலாக இதுக்குன்னு ஸ்பெஷல் சார்ட் தேவையில்லை.
ம்.
இந்த இந்தியாவில் இருக்கிற பாப்புலேஷனில் ஆல்மோஸ்ட் ஹாஃப் பேஷண்ட் இப்போ டயபிட்டிஸ் ஆக போகிறாங்க. ஸோ நம்ம ரெகுலராக சாப்பிட்றத மாடிஃபை பண்ணாலே போதும்.
புரியுது. புரியுது.
டைமுக்கு சாப்பிடணும், அளவை குறைச்சி சாப்பிடணும். காலையில் எப்பவும் சாப்பிட்ற இட்லி தோசையை சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே.
என்ன அதில் நம்ம சாப்பிட வேண்டிய சாம்பார் அளவில் காய்கறிகள் நிறைய இருக்கணும்.
ஓகே.
மதியம் சாப்பிடமா ஒரு பிளேட்டில் ஃபுல்லாக சாதம் போட்டு சாப்பிட்றத நிப்பாட்டிட்டு நாலில் ஒரு மடங்கு சாதம், இன்னொரு நாளில் ஒரு மடங்கு பயிர் வகைகள், இன்னொரு நாலில் ஒரு மடங்கு பச்சை காய்கறிகள், இன்னொரு நாலில் ஒரு மடங்கு நம்ம குழம்பு காய்கறிகள், இப்படி சாப்பிட ஆரம்பிச்சோன்னாலே நமக்கு நல்லது.
ஓகே.
இல்லை நான்வெஜ் சாப்பிட்றவங்க ஒன் ஃபோர்த் ரைஸ் சாப்பிட்றோமா, இன்னொரு ஒன் ஃபோர்த்துக்கு நான்வெஜ் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பொரிச்சு சாப்பிடாம அவிச்சு சாப்பிடணும்.
Okay sir.
Coffee குடிக்கிறவங்க பிளாக் காஃபி இல்லைன்னா சுகர் ஃப்ரீ காஃபிக்கு பழகிக்கிட்டோம்னா நல்லது.
Okay.
Night சப்பாத்தியோ இல்லை தோசையோ சாப்பிடலாம்.
ம்.
கண்டிப்பாக கோதுமை உணவு தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்ல.
நம்ம எதையுமே அளவு கம்மியாக சாப்பிட்டா ப்ராப்ளம் கிடையாது. முக்கியமாக அவங்க தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், எந்த வகையிலையும் கூழ் எதுவும் சாப்பிடக்கூடாது, கஞ்சி எதுவும் சாப்பிடக்கூடாது, உப்புமா சாப்பிடக்கூடாது.
ம். ஓகே.
இது எந்த பொருளில் ரெடி பண்ணி சாப்பிட்டாலும் கண்டிப்பாக சுகர் லெவல் கூட தான் செய்யும்.
ம். புரியுது சார். கடைசியா ஒரு கேள்வி. எனக்கு கால்ல புண்ணு வந்துருச்சு. இப்போ நான் ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க கால்ல புண்ணு வந்தாலுமே அது வந்து அடுத்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து சுண்டலுக்கு வருதுன்னா, அப்படியே பரவும். அடுத்தடுத்த விரலுக்கு பத பரவும். அந்த காலே வெட்டுற மாரிலாம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாரி ஒரு புண்ணு வந்தவங்களுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி சொல்லுங்க சார். பயப்படாம நீங்க ஃபர்ஸ்ட்டு இத போய் பண்ணுங்க அப்படின்னா என்ன சார் சொல்லுவீங்க?
நீங்கள் முதல்ல வீட்டில் வச்சு சிகிச்சை பண்ணுறதை நிப்பாட்டணும்.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம், காலில் ஒரு புண்ணு வந்துட்டா வீட்டில் வெந்நி வச்சு ஒத்தடம் கொடுப்போம்.
மஞ் வெந்நீ, மஞ்சள்.
நம்ம காலில் உணர்ச்சியே சரியாக இருக்காது, நம்ம கொடுக்குற வெந்நி சூடு எவ்வளோன்னு நமக்கு தெரியாது, அதனாலே கொப்பளம் ஜாஸ்தியாகி புண்ணு வந்துடலாம்.
ஓகே.
இல்லை என்ன பண்ணுவோம், பர்னாலு இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு ஆயின்மெண்ட் இருக்கும், நம்ம அலர்ஜிக்குன்னு ஒரு ஆயின்மெண்ட் வாங்கியிருப்போம், அதில் ஸ்டீராய்டு இருக்கும்.
ம்.
ஸ்டீராய்டை புண்ணில் போடவே கூடாது. நம்ம வீட்டில் இருக்க ஆயின்மெண்ட் தானேன்னு போடுவோம், அது பண்ணவே கூடாது.
புரியுது. ம்.
மூணாவது என்ன பண்ணுவோம், நாட்டு மருந்து இல்லை நாட்டு வைத்தியம், சுண்ணாம்பு வைக்கிறது, இல்லை பக்கத்தில் நாட்டு வைத்தியத்தை போய் மலை இலையை வச்சு கட்டிக்கிறது, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு சாதாரண வெந்நியை வச்சு லேசான வெதுவெதுப்பான வெந்நியை வச்சு கழுவிட்டு மருத்துவமனைக்கு போகிறது மிக சிறந்தது.
ம்.
அங்கே Doctor வந்து அது வந்து நாலு ஸ்டேஜில் இருக்கலாம் புண்ணு.
ஓகே.
அல் புண்ணு அல்சர்னு சொல்லி அல்சருக்கு முந்தின ஸ்டேஜாக இருக்கலாம்.
ஓகே. ஓகே.
அதில் புண்ணே வந்திருக்காது, என்ன இருக்கும், கால் தடிமனாக இருக்கும், இல்லை செவப்பாக இருக்கும்.
ம். ஓகே.
அதுக்கு தக்கன சப்பல் மாடிஃபிகேஷன் பண்ணாலே போதும்.
ஓகே.
diabetic ஃபுட்வேர் அது வந்து மிக பெரிய பெரிய புண்களை தடுத்துரும்.
சூப்பர். ம்.
அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பேஷண்ட்டுக்கு காலில் சின்ன புண்ணு வருதுன்னா அவங்களுக்கு எட்டு பேருக்கு வருதுன்னா அதில் ஒரு பேர் காலை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இந்த ஒவ்வொரு தேர்ட்டி செகண்ட் நம்ம பேசும்போது உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு ஆளுக்கு காலையோ விரலையோ சுகர்னால வெட்டி எடுத்துட்டு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ம். ம். எடுத்துட்டுருக்காங்க.
அவ்வளோ சீரியஸ்னஸ்.
ஓகே.
அதனால நம்ம வந்து டாக்டர்கிட்ட போனால் முதல்ல ப்ரிவென்ஷன் எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னா அதுக்குன்னு தனி சப்பல் இருக்குது.
ம். ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக மெஷர் பண்ணி அதுக்கு தக்கன சப்பல் போட்டாலே கால் புண்ணு வர தடுக்க முடியும். இல்லை புண்ணு வருதுன்னா ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் தனி ட்ரீட்மெண்ட். இப்போ கெலாசிட்டின்னு சொல்லுவோம், தோல் தடிமனாக இருக்கா பாதத்தில், அதை ஹாஸ்பிட்டலில் நம்ம முகத்துக்கு ஷேவ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஷேவ் பண்ணி எடுப்போம்.
ஓகே. ம்.
ஏன்னா கால் திக்காக இருக்கிற இடத்த நம்ம தொடர்ச்சியாக நடக்கும்போது அதில் ஒரு சின்ன கீறல் வரும், அந்த கீறலில் உள்ள ஒரு கல் போய் உட்காரும், அது புண்ணாகும், உள்ள இன்ஃபெக்ஷன் ஆகும், கால் பாதிப்பாகும்.
ஓகே. ம். புரியுது. புரியுது.
ஒவ்வொரு அடுத்தல இன்ஃபெக்ஷன் வருதா அதுக்கு டாக்டர்கிட்ட போனால் அவங்க அந்த இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க.
ம்.
இல்லை காலில் நரம்பு பிரச்சனை வருதா, அந்த நரம்புக்கு தேவையான மருந்து மாத்திரைகள், அதுக்கு தேவையான diabetic ஃபுட்வேர் அது கொடுக்கும்போது சரியாகும்.
ஓகே.
இல்லை ரத்த குழாய் பிரச்சனையினால கால் புண்ணு வருதா, என்ன ரத்த குழாய் அடைப்பு வருதா, அதை கரெக்டான டெஸ்ட் பண்ணி அந்த ரத்த குழாயை பைபாஸ் பண்ணியும், இல்லை அதுக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணியும், இல்லை தேவையான மாத்திரைகள் கொடுக்கும்போது கால் ரத்த ஓட்டம் சரியாகும் போது அந்த புண்ணு ஆறும்.
ம்.
இதெல்லாம் தாண்டி விரல் கருத்து போகுதா, அழுகி போகுதா, வேறு வழி இல்லை, ஃபோர்த் ஸ்டேஜ் கட் பண்ணி எடுத்து தான் ஆகணும்.
அது ஃபோர்த் ஸ்டேஜ் இல்ல?
அதுவும் ஒருத்தருக்கு கால் விரலை நம்ம கட் பண்ணுறோன்னா அவங்களோட சர்வைவல் ரேட்டு அஞ்சு வருஷத்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இறந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
இல்லை ஒரு காலில் புண்ணு வருதா, அடுத்த ரெண்டு வருஷத்தில் இன்னொரு கால்லையும் புண்ணு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வருமுன் காப்பது தான் முக்கியம்.
காப்போம்.
வருமுன் காப்பது எப்படி? சர்க்கரையை மிக கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க.
ஓகே.
காலை தினமும் கவனிக்கணும்.
ஓகே.
diabetic ஃபுட்வேர்னு செருப்பு போடாமல் எங்கேயுமே நடக்கக்கூடாது.
ஓகே.
சின்ன காயத்தையும் கொப்பளத்தையும் உதாசீனப்படுத்தாமல் அதுக்கு முக்கியம் கொடுத்து டாக்டரை போய் பார்க்கணும்.
ஓகே.
இது போக மருத்துவரை எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் போய் பார்த்து உங்கள் கால் பாதத்தை செக் பண்ணாலே இந்த மாதிரி மிகப்பெரிய கால் இழப்பையோ இல்லை பொருள் இழப்பையோ இல்லை உயிர் இழப்பையோ தடுக்கலாம்.
Okay sir. இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப அழகா ஆழமா பதில் சொன்னீங்க சார். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.